உறவுகளுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் பார்க்கக்கூடியது ஒரு ஈஸியான snacks ரெசிபி தான் murukku. இது நாங்கள் கன்னியாகுமரி நாகர்கோவிலில் இதை வந்து முள்ளு முறுக்குன்னு சொல்லுவோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. டேஸ்டியான murukku ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பேனில் அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து தொலி நீக்குன்னு இந்த மாதிரி வெள்ளை உளுந்து தான். இதை வந்து கொஞ்சம் வறுத்து எடுக்கணும். நாம ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை, ரொம்ப டார்க்காக ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் வந்தாலே போதும். இதை நம்ம பொரிக்கணும். பவுடர் பண்ணும்போது நைஸாக இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாயில எல்லாம் வைக்கும்போது இறக்குனாலும் லைட்டாக வறுத்து கொடுக்கணும். அதனால தான் ஒரு வாட்டி வறுத்து விட்டுட்டேன். இப்போ இது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அடிச்சாச்சு. இது வந்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்குது. இப்போ ஒரு பவுலில் நான் வந்து ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு தான், வறுத்த மாவு. கடையிலேருந்து பேக்கெட் இடியப்ப மாவு வாங்குவோம் இல்லை, அந்த மாவே எடுத்தாலே போதும். ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு. இது கூட வந்து நம்ம வந்து பவுடர் பண்ண இல்லையா உளுந்து, அந்த மாவையும் சேர்த்துருக்கேன். கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, தேவையான மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது வந்து கொரகொரப்பாக பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாலே போதும், சுடு தண்ணி வேணும்னு தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதும். இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருந்தாலே போதும், இருக்கட்டும். இப்போ நம்ம ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். கடாயை வச்சு ஆயில் ஹீட் பண்ண ஆயில் ஊற்றியாச்சு. இனி நான் வந்து ஸ்டார் அச்சு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரவுண்ட் அச்சு, காரச்சவு மாதிரி இருக்கிற அச்சு, அந்த மாதிரியெல்லாம் கூட எடுக்கலாம். நான் வந்து ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேன். முள்ளு murukku பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டார் அச்சில் தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவை ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து டைரெக்டாக எண்ணெயிலேயே புளிஞ்சு விட்டுட்டேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட்டு தட்டின மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக வி விடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டியில் ஏதாவது கண்ணாப்பா அந்த மாதிரி ஏதாவது கரண்டியில் வச்சும் மிதமாக எண்ணெயில் வந்து போட்டாலும் போதும். இப்போ என்ன ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். சூப்பராக murukku ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் இந்த murukku. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவினிங் டீ கூட எல்லாம் பலகாரம் வச்சு சாப்பிட்றது ஒரு சிலருக்கு பழக்கம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு murukku வச்சு சாப்பிட்டாச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த மாதிரி murukku பிடிக்கும்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.